ஒரு ஒரு தொழுகையிலையும் நம்ம என்ன துவா கேட்கணும்னா உயர்ந்த சொருக்கமான ஜனத்தில் திருத்தத்தை கொடுங்கன்னு கேட்குறோம் அந்த மாதிரி வந்து இப்போ அல்லா என்ன சொல்கிறாங்க எழுபதாயிரம் பேர் கேள்வி கணக்கே இல்லாமல் சொர்க்கம் செல்வாங்கன்னு சொல்கிறாங்க அந்த அந்த துவாவை நம்ம கேட்கலாமா அப்படி நம்ம அதை போகணும் அப்படின்னா என்ன அமல்களை நம்ம செய்யணும் சரி சகோதரி என்ன கேட்குறாங்கன்னா நம்ம அல்லாட்ட கோரிக்கை வைக்கும் பொழுது இறைவா சொருக்கத்தை கொடுன்னு கேட்போம் அதுவும் சொருக்கத்தில் உயர்ந்த சொருக்கமாக இருக்கிற ஜன்னத்துள் சிறுதோசை கொடுன்னு கேட்குறோம் இப்படி கோரிக்கை வைக்கக்கூடிய நாம எழுபதாயிரம் பேர் கேள்வி கணக்கே இல்லாம மறுமையில சுருக்கம் போவாங்க ரசுலாசன் சொல்றாங்களே இறைவா அந்த ஒரு வாய்ப்பு எனக்கு தருவாயாக அப்படி துவா செய்யலாமா அப்படி எழுபதாயிரம் பேர் கேள்வி கணக்கு இல்லாமல் சுருக்கம் போறதுனா என்னென்ன நல்ல காரியங்களை செய்யணும் இதுதான் சகோதரி அவங்களுடைய கேள்வி தாராளமாக துவா செய்யலாம் எழுபதாயிரம் பேர் என்னையும் ஒருவராக இறைவா நீ தேர்ந்தெடு என்று ஒருவர் தாராளமாக அதை விரும்புவது மார்க்கத்துல தப்பு இல்லை ரசூலா இஸ்லாம் காலத்தில் நீங்க பாத்தீங்கன்னா இந்த நபிமொழியை மொழியை சொல்றாங்கல்ல சில நபர்கள் கேள்வி கணக்கு இல்லாமலே எழுபதாயிரம் பேர் சுருக்கம் போவாங்கன்னு சொல்லும் பொழுது அப்ப வந்து என்ன செய்வாங்க ஃபர்ஸ்ட் உக்காசா என்று சொல்லக்கூடிய நபி தோடர் அல்லாஹுடைய தூதரை நான் அதுல ஒரு ஆளா இருக்க நீங்க துவா செய்யுங்க ரசூலாசுல அவங்க வந்து நீங்க என்ன செய்யறீங்க அதுல ஒரு ஆள்னு சொல்லிடுவாங்க திரும்ப அடுத்து இன்னொரு நபி தோடர் எழுந்து அல்லாஹுடைய தூதரை என்னைய ஒரு ஆளாக ஆகிறதுக்கு நீங்க துவா செய்யுங்க அப்ப ரசுல்லாசுல அவங்க சொல்லுவாங்க சபகா உக்காஷா

அதே மாதிரி கேட்கும் நானும் அதுல ஒரு ஆளா இருக்கேன்னு துவா செய்யுங்கன்னு கேட்கும் பொழுது உங்களை விட அந்த உக்காசம் முந்திக்கிட்டாங்கன்னு சொன்னா ரசுல்லாஸ்லம் அவர்களுக்கு அந்த வகை செய்து சொல்லப்படலை அந்த இரண்டாவது கேட்ட நபர் அந்த எழுபதாயிரத்துல ஒரு ஆளாக இருப்பார் என்று சொல்லப்படாததுனால ரசுல்லாஸ்ல அதை மறுக்கிறாங்க அதைத்தான் அந்த செய்தி சொல்லுதே ஒழிய அதற்காக துவா செய்யாதீர்கள் என்று நமக்கு எந்த ஒரு வழிகாட்டுதலுமே இல்லை பொதுவாக எது நமக்கு நன்மையான காரியமோ நன்மையான விஷயங்கள் எதுவா இருந்தாலும் தாராளமா அல்லாட்ட கையேந்தலாம் எதுல நாம துவா செய்ய கூடாது எது நாமள வந்து ஒரு தவறுல கொண்டு போய் தள்ளுற மாதிரி இருக்குமோ எது நம்மள நரகத்துல கொண்டு போய் தள்ளுற மாதிரி இருக்குமோ அதுக்கு தான் நாம துவா செய்ய கூடாது ஒழிய மற்றபடி நன்மையான காரியங்கள் எதுவாக இருந்தாலும் தாராளமாக நாம் அதுக்கு துவா செஞ்சு அந்த அடிப்படையில் அந்த எழுபதாயிரம் பேர்களை இறைவா என்னையும் ஒரு ஆளாக ஆக்குவாயாக என்று நாம துவா செய்து கொள்வது அது மார்க்கடிப்புல தவறு கிடையாது சரி இப்ப அந்த எழுபதாயிரம் லிஸ்ட்ல நாம வரலாறா இருந்தா நாம என்ன செய்யறது ரஷுகா சிலம் அவர்கள் அந்த நபி மொழியிலேயே அதற்கான சில அளவுகோலை சொல்லுகிறார்கள் அந்த எழுபதாயிரம் பேர் எப்படிப்பட்டவர்கள் லாயஸ்தர் ஊன் அவர்கள் மந்திரித்து பார்த்து மாட்டார்கள் மந்திரித்து பார்க்குறதுன்னு நம்ம வாழ்க்கைக்கு ஓதி பார்க்க போகிறாங்களா இல்லையா ஏற்காடு அந்த மந்திரிக்கிறதினுடைய நிலை தகடு கெட்டது தாயத்தை கெட்டுறது இந்த மாதிரி எந்த ஒரு நிலையும் அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்துருக்காது அதே மாதிரி வலா எத்தை அவர்கள் பறவை சகுனு பார்த்திருக்க மாட்டார்கள் அந்த சகுனு பார்க்க போறது நல்ல நேர கெட்ட நேரம் பார்த்து சொல்றது இந்த மாதிரி எந்த முன்னிலயும் அவங்க ஈடுபட்டு இருக்க மாட்டாங்க அலா ரப்பிகும் எத்த இன்னும் அவங்க ஓதியும் பார்க்க மாட்டார்கள் ஓதி பார்க்கறது நமக்கு அனுமதிதான் ஆனா அவங்க வந்து அந்த ஒரு பெரிய கிரேட பெறக்கூடியவங்க ஓதியும் பார்க்காமல் அலா ரப்பிகும் எத்த வக்கலூன் முழுக்க முழுக்க தங்களுடைய இறைவனையே சார்ந்திருப்பார்கள் எனக்கு என்ன நடந்தாலும் அல்லாஹ் அல்லாஹிலேயே போதுமானவன் ஏன்னா இன்னைக்கு மந்திரிக்கிறான் எப்போ ஓடாரும் மந்திரிக்க போறான் தனக்கு ஒரு கஷ்டம் வர கஷ்டத்துல இருந்து நம்மளை யாரு காப்பாத்துறது அது தாயத்தை வாங்கி கட்டிக்க நமக்கு அந்த கஷ்டம் ரிலீஃப் ஆயிடும் தகவல் வாங்கி வீட்டுல மாட்டிக்க அது நமக்கு ரிலீஃப் ஆயிடும் ஒரு கஷ்டத்துல இருந்து அது எப்படி நம்ம அந்த விடிவு காலம் தேடுறது என்று தெரியாமல் தான் ஒருவன் மந்திரிக்க போறான் அதனால நல்ல நேரம் கெட்ட நேரம் பாக்குறாங்களா ஏன் பாக்குறாங்க கல்யாணத்துக்கு முன்னாடி சில ஆட்கள் பால் கித்தா பாக்குற வழக்கம் அது ரொம்ப குறைஞ்சு போச்சு அந்த பால் ஏன் பாக்குறாங்க சரி கல்யாணம் முடிச்சு கொடுத்தா கடைசி வரை ஒண்ணா இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா அப்ப அதுக்கு வந்து எந்த நேரத்துல அவங்க கல்யாணம் வைச்சா அந்த கல்யாண கடைசி வரை சிறப்பாக இருக்கும் என்று இப்படி அல்லாஹ் மேல வைக்க வேண்டிய நம்பிக்கையை அடுத்தவங்க மேல வைக்கக்கூடிய ஒரு நிலை இப்படி அவங்க இருக்க மாட்டாங்க அந்த கேள்வி எனக்கில்லாமல் எழுபதாயிரம் பேர் சொர்க்கம் போறாங்கன்னா அவங்க மந்திரிச்சு பார்க்க மாட்டாங்க ஓதி பார்க்க மாட்டாங்க பரவ சகுனப் போன்ற சகுன பார்க்க மாட்டாங்க அலா ரப்பிகும் எத்த வப்பலூன் முழுக்க முழுக்க அவர்கள் அல்லாஹையே சார்ந்திருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறானே அப்ப நாமளும் வெறுமனே துவா செய்யறதோடு மட்டும் கூடாது நமக்கு என்ன நடந்தாலும் நாம் அல்லாஹையே சார்ந்து இருந்தோமே ஆனால் நாடினால் நாமளும் என்ன செய்யலாம் அந்த எழுபதாயிரம் பேர்ல ஒரு ஆளாக இருக்கலாம் எனவே அதற்காக நம்ம துவா செய்யறது தப்பு இல்லை துவா செய்யறது மட்டுமல்லாம நம்மளுடைய வாழ்க்கையில அனைத்து சந்தர்ப்பங்களிலேயும் அல்லாஹவை சார்ந்து இருக்கிற அந்த ஒரு பழக்கம் அதுவும் ரொம்ப அவசியம் இது அந்த கேள்விக்கான பதிலாக சொல்லுவோம் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்